வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ இந்த ஸ்கிரீன்ல பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாங்க, வன்னியரசு அவர்கள் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அறிவாலய வாசல்ல நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லைன்னு டிஷர்ட் போட்டு அங்கே நிற்கிறாங்களாம். அதாவது இவங்க ரெண்டு பேரும் அறிவாலயத்திற்கு அடிமையா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை போட்டுட்டு நான் என்னுடைய படத்தை போட்டிருக்காங்க. என்னுடைய போட்டோ போட்டு என்ன போட்டிருக்காங்கன்னா, இம்முறை விசிகாவிற்கு ஐம்பது சீட்டுகள் கிடைக்கும், அமைச்சரவையில் இடம் கிடைக்கும், Jeevasagapthan, என் பேர் Jeevasagapthan, ஏதோ சிகாப்தம் போட்டிருக்காங்க. இது ஏதோ அரசியல் அரட்டை அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்ன சேனலா வெப்சைட்டான்னு எனக்கு என்னன்னு தெரியல. இப்படி ஒன்று பரப்புறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நியூஸ் செவன் சேனல் கார்டில் போட்ட மாதிரி, இது அவங்க போடலை, இது போலி கார்டு, ஃபேக் கார்டு. அதில் என்னுடைய பேசின ஃபோட்டோ, விவாதத்தில் நான் பங்கு பெற்று பேசின ஃபோட்டோவை போட்டுட்டு, தொங்கு சட்டசபை வந்தால் திருமாவளவன் துணை முதல்வராக வாய்ப்பு உள்ளது Jeevasagapthan அப்படின்னு. இதை வந்து சாமானிய மக்கள் யதார்த்தம் பார்த்தாங்கன்னா, ஓ Jeevasagapthan விவாதங்கள்ல இப்படிதான் பேசிட்டு இருக்கார் போல, தொங்கு சட்டசபை வந்துடும் போல, தொங்கு சட்டசபை வந்தா வேற வழியே இல்லாம கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில பங்கு தருவாங்க, திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் தருவாங்கன்னு. இது எவ்வளவு டாக்டிக்ஸா பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆட்சியில் பங்கு அப்படின்னு போடல, ஆட்சியில் பங்கு Jeevasagapthan போடல, தொங்கு சட்டசபை அமையும் Jeevasagapthan போடல, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனை துணை முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு நான் சொன்னதா சொல்றாங்க. இப்ப இதை நான் வந்து நான் மறுத்தேன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஓஹோ திருமாவளவன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு பேசுறீங்கல்ல அப்படிங்குவாங்க. எவ்வளவு ஒரு நேர்மையற்ற தன்மை பாருங்க. நான் வந்து திருமாவளவன் முதலமைச்சர் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த தேர்தலில் என்ன சாத்தியம் என்னங்கிறதா உண்மை. நான் இந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சின்னு ஒண்ணு வராது, கூட்டணி ஆட்சிங்கிறது மாநிலத்தில் கூடாது, மத்தியில் கூட்டணி ஆட்சி தான் வேண்டுங்கிறத தொடர்ச்சியா எல்லா விவாதங்களையும் நான் பங்கு பெறேன். எல்லா விவாதங்களையும் நான் அந்த கருத்தை பதிவு செய்யறேன். கூட்டணி ஆட்சிங்கிறது என்னது? ஒரே தேசிய இனம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில், தமிழர்கள் வாழக்கூடிய தமிழ்நாட்டில், மாநில சுயாட்சி பேசக்கூடிய இரண்டு திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில், சமூக நீதி இடஒதுக்கீடு பாரம்பரியம் உள்ள தமிழ்நாட்டில் தேசிய கட்சியுடன் அதிகாரத்தை பங்கு கொள்வது கூடாது. ஆகவே கூட்டணி ஆட்சின்னு ஒரு கான்செப்ட் வந்தா தமிழ்நாடு இதுகாரும் பின்பற்றி வந்த இடஒதுக்கீடு, ஈழத்தமிழ் உணர்வு, முல்லை பெரியாறு, காவிரி, இது எல்லாவற்றிலும் வேறுபட்ட கருத்துக்கள் வரும். ஏன்னா தேசிய கட்சிகளுடைய பங்கு சிந்தனை வேற, திராவிட கட்சிகளின் சிந்தனை வேற. இங்க யாருடைய தலையீடும் இல்லாமல் திமுகனா திமுக, அதிமுகனா அதிமுகன்னு வர்றதுனாலதான் நம்மளால தமிழ்நாடு அடிக்கடி சட்டசபை கலையாம இங்க இருக்கு. கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்ட் மாநிலங்களை பொறுத்தவரையும் தேவையில்லை, தமிழ்நாடு மாதிரி முற்போக்கா சிந்திக்கிற மாநிலத்துக்கு தேவையில்லை என்பதுதான் என் கருத்து. இதைத்தான் நான் விவாதங்களை பதிவு செஞ்சேன். ஆனா தொங்கு சட்டசபை அமையும் என்று நான் சொன்னதாக, தொங்கு சட்டசபை அமையவே கூடாது. அது திமுக ஆட்சி அமைந்தாலும் அதிமுக ஆட்சி அமைந்தாலும். அதிமுக ஆட்சி அமைந்து bjpக்கு அமைச்சரவையில பங்கு கொடுத்தா நாடு என்ன ஆகும்? அதே மாதிரி திமுக ஆட்சி அமைந்து காங்கிரஸுக்கு அமைச்சரவையில பங்கு கொடுத்தாலும் இதுவரையும் நம்ம பின்பற்றி வந்த மாநில சுயாட்சி திராவிட தன்மையில் கீறல் விழும். ராகுல் காந்தி முற்போக்கா இருக்காரு, இருந்தாலுமே அது வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய தனித்துவத்தை பாதிக்குங்கிறது என்னுடைய கருத்து. அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? ஒருவேளை தொங்கு சட்டமன்றம் அமைகிற மாதிரி சீட்டு கம்மியா இருந்துச்சுன்னா திமுக ஜெயிச்சாலும் சரி அதிமுக ஜெயிச்சாலும் சரி கொடுக்கணும். ஆனா அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லையே. பக்கத்துல கர்நாடகாவுக்கு வந்திருக்கு, பீகாருக்கு வந்திருக்கு, மேற்கு வங்கத்துக்கு வந்திருக்கு, உத்தரப்பிரதேச, இந்த மாதிரி வட இந்தியாவில் இந்த மாதிரி நடக்கும். தமிழ்நாட்டில் நடக்கலையே. மக்கள் தெளிவா அடிக்கிறானே, அடிச்சா திமுக, அடிச்சா அதிமுக, இப்படிதானே தமிழ்நாட்டு மக்கள் ஜெயிக்க வைக்கிறாங்க. இந்த தொங்கு சட்டமன்றங்கிற வேலையே இல்லையே. இதுவே ஒரு தே கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை இந்த தேசிய இனம், தமிழ் தேசிய இனம்ங்கிற ஒரு இனம் அதிகமா இருக்கிறதுனால ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் எல்லாருமே இந்த அம்மா வேணும், இல்லை இவர் வேணும், இவர் வேணும், இல்லாட்டி இவர் வேணும், இதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கிறாங்க. ஸோ தொங்கு சட்டசபைன்னு ஒன்று அமைந்தால் அதற்கு பிறகு திமுகவோ அதிமுகவை யோசிக்கும். இப்போதைக்கு திமுக ஆட்சி அதிகமா இருக்கு, எண்ணிக்கையில திமுக தான் வரும், ஆனா மெஜாரிட்டி வந்துடக்கூடாது, அதை எப்படியாவது உடைச்சு விட்டு கலைச்சு விட்டு தொங்கு சட்டசபை மாதிரி ஆக்கி எப்படியாவது எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஏதாவது பண்ணிட முடியுமா, ஆளுநர் நம்ம கையில இருக்காருங்கிறது தான் பாஜகவின் திட்டம். இங்க ஏதாவது சிண்டைகளை உருவாக்க முடியாதா? திமுக எம்எல்ஏக்களை வாங்கிட முடியாதா? காங்கிரஸ் எம்எல்ஏக்களை வாங்கியிருக்க முடியாதா? ஏன்னா எல்லா மாநிலத்திலும் என்ன நடக்குதுன்னு தெரியும்ல. அதே மாதிரி தமிழ்நாட்டை பண்ணிவிட முடியாதான்னு பாஜக துடிக்குது. அதனுடைய அடுத்த அருவருப்பான வடிவம் தான் Jeevasagapthan சொல்லாத ஒரு விஷயத்த எந்த விவாதத்திலும் நான் சொன்னதில்லை. சரி, நான் நான் சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஆதாரத்தை நீங்க வெளியிடணும்ல. Jeevasagapthan தொங்கு சட்டசபை அமையும், கூட்டணி ஆட்சி அமையும், திருமாவளவன் துணை முதல்வர், வேறு வழி இல்லாமல் திமுக கொடுக்கும், இப்படி ஏதாவது நான் பேசியிருக்கேன்னா? இப்படி நான் பேசின ஆடியோ வீடியோ ஏதாவது இருக்கா? டிவி விவாதங்கள் எல்லாமே யூடியூப்ல இருக்கு, எடுத்து காமிங்க. ஜீவா நீங்க நியூஸ் செவன்ல பேசுனீங்க, நியூஸ் எயிட்டீன்ல பேசுனீங்க, புதிய தலைமுறையில பேசுனீங்க, சன் நியூஸ்ல பேசுனீங்க, தந்தி டிவில பேசுனீங்கன்னு நான் பேசின எல்லா வீடியோ கிளிப்பையும் எடுத்து போட்டு நான் எங்க பேசியிருக்கேன்னு காமிங்க. அப்ப நான் பேசாத ஒன்றை போட்டு நேற்று இதை வைரலாக்கி Twitter எல்லாத்துலயும் Jeevasagapthan பேசியிருக்காருன்னு போட்டு இதை வந்து பார்க்கும்போது என்கிட்ட கேட்டீங்கன்னா, இல்ல நான் திருமா துணை முதல்வர் ஆவார் நான் சொல்லலைன்னா, ஓஹோ திருமாவளவன் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நம்மளை மடக்கிறது. நம்ம எவ்வளவு நுட்பமா துல்லியமா சமூக நீதி அரசியல் பேசுறோங்கிறது விடுதலை சிறுத்தைகள் தலைவருக்கு தெரியும், பெரியார் அம்பேத்கர் சிந்தனையாளர்களுக்கு நான் யாருன்னு தெரியும். ஆனால் திமுக கட்சிக்குள்ள உடைச்சு விடணும், பாஜகவின் கனவை நிறைவேற்ற வேண்டுங்கிறதுக்காண்டி திருமாவளவன் அவர்களை தூண்டி விடுவது, அல்லது திருமாவளவனுக்கு இதுங்க இப்படிலாம் பேசிட்டீங்கன்னு சொல்லி நம்மளை மறுக்க முடியாம செய்வது, இந்த மாதிரியான போலித்தனமான வேலையை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, திருமாவளவன் வந்து விடுதலை சிறுத்தைகள் அறிவாலயத்துல வந்து ஏதோ அவர் ஏதோ கையேந்தி நிக்கிறாராம், நாங்க அடிமை இல்லை ஐயா அப்படிங்கிற மாதிரி போட்டு அவர் நான் கீழே வந்து அவர் துணை முதலமைச்சர் ஆவார், அவர் அப்படி நிக்கிறாரா, நான் வந்து அப்படி இல்லை நீங்க தான் துணை முதலமைச்சர் அப்படின்னு உங்களை தூண்டி விடுறேன்னு நான் போட்ட மாதிரி. இது சொல் போய் நான் சொல்லாத ஒன்றை போட்டு என்னை அவமானப்படுத்துறாங்க. திருமாவளவன் போன்ற ஒரு சுயமரியாதை மிக்க தலைவரை, கலைஞர் ஜெயலலிதா இருவரையுமே எதிர்கொண்டவர், இரண்டு பேருடையும் கூட்டணி பேரம் பேசியவர், இரண்டு பேருடையும் கருத்தியல் ரீதியாக உரையாடிய ஒரு தலைவரை இன்று நாடாளுமன்றத்திலும் தொடர்ந்து சமூக நீதிக்காக பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு, ஒடுக்கப்பட்டவருடைய கொடுமைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிற ஒரு தலைவரை அறிவாலய வாசல்ல எவ்வளவு இழிவா படத்தை போட்டு கீழே ஏன் படத்தையும் போட்டு பரப்புறாங்க. இது சிலருக்கே கொஞ்சம் ஒரு அதிர்ச்சியா இருக்கும், நான் Jeevasagapthan சொல்லியிருக்காரு, விவரம் தெரிஞ்சவங்க நம்ப மாட்டாங்க. ஆனாலும் உடனடியாக இது போன்ற பரப்புரைகளை வந்து இவர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
எனக்கே நிறைய பேர் டேக் பண்ணி என்ன தோழருங்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்களா தோழர், ஏன்னா பார்த்தோன்னே தெரியுது இது பொய் பிரச்சாரம்னு, ஃபேக் ஐடி, ஃபேக் வீடியோ, ஃபேக்கா பண்றாங்கன்னு சிலர் புரிஞ்சுக்குவாங்க. இருந்தாலும் சராசரி மக்கள்கிட்ட ஓ இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணுவதற்காக இந்த வலதுசாரிகள், சங் பரிவார்கள் நான் சொல்லாத கருத்தை சொல்லி நம்மளை அப்படி திக்குமுக்காட செய்யறாங்களாம். இப்ப என்ன பண்ணுவாங்க, நான் அப்படி சொல்லலைன்னா அப்ப நீங்க விடுதலை சிறுத்தைகள் அதுக்கு தகுதி இல்லைங்கிறீங்க, அவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு நம்மளை திருப்பி எதிர்கேள்வி கேட்டு நான் என்ன சொல்ல வரேன்னு நான் ஒரு கால் மணி நேரம் விளக்கம் கொடுக்கணும். அந்த விளக்கத்தை அவன் கேட்க மாட்டான், அடுத்த இதுக்கு போயிடுவாங்க. ஸோ இது விஜய் கட்சியினரும் சங் பரிவார் போன்றவர்கள் தான் இதை செய்கிறாங்க. ஏன்னா இந்த கருத்தை நான் மறுத்து போட்டப்ப ஃபேஸ்புக்கில் விஜய் கட்சியினர் வந்து ஓஹோ திருமா துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொல்றீங்களாங்கிறாங்க. நான் இந்த விஷயத்த சொல்லவே இல்லைங்கிறேன். அப்ப தப்பா யாரோ போட்டிருக்கிறாங்கிறேன். அதை பத்தி கேள்வி கேட்காம அந்த விஜய் கட்சியினர்லாம் ஓ அப்ப திருமாவை இழிவுபடுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது அவருக்கு தெரியும், விடுதலை சிறுத்தையின் தலைவருக்கு இது சங்கிகள் வலதுசாரிகள் எவ்வளவு இழிவா கீழே இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஆனா மக்களுக்கு இதை எடுத்துரைக்கணும், இது இவங்க போட்ட நேரத்திலேயே இவங்களை அம்பலப்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலி. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க என்னென்ன பொய் ஃப்ராடு என்னென்ன அயோக்கியத்தனம் இருக்கோ அதையும் எல்லாம் செய்ய போறாங்க. மக்களே, இந்த மாதிரியான சமூக வலைதளத்தில் வரக்கூடிய உண்மைக்கு மாறான தரவுகளிடம் இருந்து நீங்களும் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். எதுவும் சொன்னது உண்மையா என்பதை வீடியோ ஆதாரம் இருக்கா, நான் பேசின ஆதாரம் இருக்கான்னு பல முறை கேட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்படி மொட்டை கடிதாசி மாதிரி போடுவதை நம்பி ஏமாந்து அதை பரப்புகின்ற வேலையில் நீங்கள் ஈடுபட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு தன்னிலை விளக்கமா இது இதை பத்தி நம்ம பேசியே ஆகணும், இல்லைன்னா தொடர்ந்து இந்த மாதிரிலாம் பொய்யை பரப்புவாங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.